ஈரோடு மாவட்டம் பவானியில் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
எல்லாம் பொறுப்பேற்கிற முதலமைச்சர் சாரின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. 26 சட்டமன்ற தேர்தல் மீண்டும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகின்ற ஒரு நல்லாட்சி, மக்கள் விரும்புகின்ற ஆட்சி, மக்களுக்கு பாதுகாவலர்களாக காவல்துறை எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் எல்லாம் செயல்பட்டதோ அதுபோல செயல்படுகின்ற ஒரு காலத்தை உருவாக்குகின்ற ஆட்சியாக எங்களது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும்.
BJP யோட இருக்க நீங்க கூட்டணி ஆட்சியை விரும்புறீங்களா இல்ல வந்து தனித்துவமான?
இந்த கால சூழ்நிலைக்கு இன்னைக்கு பாருங்க, திமுக ஒரு தனி ஆவர்த்தனை செய்யறதுனால ஒரு குடும்பத்தின் பிடியில அந்த ஆட்சி இருந்து இன்றைக்கு விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுகிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் உட்பட அரசு ஊழியர்களோ, ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பினருமே தேர்தல் நேரத்தில் இந்த திமுக சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறார்கள். கூட்டணியை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று நினைப்பு இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கூட நான் ஊடகங்கள்ல பார்த்தேன், அங்கன்வாடியில கூட 500 அங்கன்வாடி பள்ளிகள்லாம் மூடப்பட்டிருக்கு. 58,000 அங்கன்வாடி பள்ளிகள்ல 28,000 காலி பணியிடங்கள், ஆசிரியர்கள், அங்கு சமையலர்கள் எல்லாம் பணிகள் நிரப்பப்படாமல் பிஞ்சு குழந்தைகளுக்கு, அவர்கள் ஏழை எளிய குழந்தைகளின் உடல் நலத்திற்கு பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட அந்த திட்டமே இன்றைக்கு கேள்விக்குறியாகின்ற விதமாக இந்த ஆட்சியாளர்கள் விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முடிவு வேண்டும் என்றால் இந்த சூழ்நிலையில புரட்சி தலைவரோ அம்மாவோ இல்லாத சூழ்நிலையில ஒரு கூட்டணி ஆட்சி தான் சரியான ஆட்சியாக இருக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
உறுதியாக இருக்கிறது
அதிமுக தலைமையில கூட்டணின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும்.
சார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி உறுதியாக இந்த தேர்தலில் அமையும்.
சார், பரந்தூர் விமான நிலையம் மத்திய அரசு பரந்தூர் விமான நிலையம் விவசாயிகளை எதிர்ப்பு சொல்லி மத்திய அரசு தான் பெர்மிஷன் கொடுத்தது.
ஆக்சுவலா தேர்தல் நேரத்தில் ஒரு வாக்குறுதி சொல்லியிருந்தார், விவசாய நிலங்களை பாதுகாப்போம்னு. அந்த எண் நம்பர் கூட ஞாபகம் இல்லை. ஆனால் இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையத்திற்கு தமிழ்நாடு அரசு முனைப்பாக இருக்கிறது.
Erode மாவட்டம் பவானியில் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். முழு விவரங்களையும் பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம்.
Are you ready to meet your life partner, the one who truly understands your values, your culture, and your dreams? Join us this July 11th and 12th in Frankfurt am Main for a one-of-a-kind in-person matchmaking event for Hindu, Sikh, and Jain singles. Organized by Hindu Matrimonial Europe in collaboration with the trusted Hindu Matrimonial USA team, known for 8 years of successful matchmaking events. Visit hmeurope.org to register today. Email contact@hmeurope.org. Call /WhatsApp +49 17 5985 9120. Or just scan the QR code, because your story deserves a beautiful beginning.